ஹலோ மக்களே! ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, கடவுள்னா யாரு? உயிரோடைய அளவு அப்படிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஸோ கடவுள்னா கடவுளுக்குன்னு ஒரு அளவு இருக்குமா? அப்படி அளவுன்னு ஒண்ணு இருந்தா அது என்னவா இருக்கும்? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக்ஸ பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ஒண்ணு சொல்லிடுறேன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட கருத்து வந்து கிடையாது. அங்க நம்மளுடைய சித்தர்களுடைய பாடல்கள்ல இருந்து அத வந்து நம்ம என்ன அதில எனக்கு என்ன புரிதல் எட்டுனதோ, அத வச்சு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். வெறும் இன்ஃபர்மேட்டிவானது இருக்கும். பாட்டா அதில உள்ள பாட்ட வந்து நான் அப்படியே சொல்ல போறது கிடையாது. அந்த பாட்டுல உள்ள ஃபர்ஸ்ட் வரி மட்டும் என்னன்னு சொல்லி போடுறேன். மத்தத வந்து டிஸ்கிரிப்ஷன்ல குடுத்துடுறேன். நீங்க வந்து அத பார்த்துக்கோங்க. அந்த இன்ஃபர்மேஷன மட்டும் நம்ம வந்து தெளிவா பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்டார்ட்டிங்லேயே வந்து நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான அந்த ஒரு விஷயத்த பார்த்துடலாம். நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா, உயிர் அப்படிங்கிறது எங்க இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது, இப்போ இருக்கக்கூடிய அறிவியல் ஆராய்ச்சியாளர்களுக்கே வந்து அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஒரு சில பேர் வந்து மூளைன்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்து இதயம்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஆர்கன்ஸ சொல்லிட்டு இருக்கப்போ, அந்த காலத்துல siddhargal பார்த்தீங்கன்னா, அது எவ்வளவு சைஸ்ல இருக்குன்னு அளவு கூட கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை யார் வந்து சொல்லியிருக்கிறான்னா, திருமந்திரத்தை எழுதின திருமூலர் தான் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி சொல்றான்னா, ஒரு பசு உடம்புல இருந்து ஒரு முடியை எடுத்து, அந்த ஒரு முடியை 100 பங்கா போட்டு, அதில் ஒண்ணு எடுத்து அதை 1000 பங்கா போடணுமா. அதுலேருந்து ஒண்ணு எடுக்கிறப்போ எவ்வளோ வருதோ, அந்த ஒரு அளவு தான் வந்து நம்ம உயிரினுடைய அளவுன்னு சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப வியக்கத்தக்க விஷயமா இருக்குது. இது பார்த்தீங்கன்னா, மேவிய சீவன் வடிவது அப்படின்னு சொல்லக்கூடிய 2011வது பாட்டு இது. இப்போ உயிர் அப்படிங்கிற ஒண்ணுக்கு வந்து அளவு அப்படின்னு ஒண்ணு சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ கடவுளுக்கும் அவர் இவ்வளவு அளவு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கணும்ல, சொல்லியிருக்கிறாருங்க. இங்கே அதே மாதிரி இன்னொரு டிஸ்க்ளைமர், இங்கே வந்து நம்ம எந்த ஒரு ஜாதி, மதம் எதையும் வந்து நம்ம சொல்ல போகிறது கிடையாது. இது வந்து அந்த இறை தன்மை, அந்த தன்மைக்கு என்ன பேர் வேணாலும் இருக்கலாம். அந்த இறை தன்மைக்கு வந்து அந்த தன்மையானது ஒன்று தான். இறைவன் என்பது ஒருவனே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இறை தன்மையினுடைய அளவு அப்படிங்கிறது என்னவா இருக்கும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. ஒரு அணுவை வந்து 1000 கூரை போட்டால், ஒரு அணுங்கிறத பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருமே படிச்சிருக்கோம் ஸ்கூலில் எவ்வளவு சின்னதாக இருக்கும்னு. அந்த அணுங்கிறதே வந்து ஒரு 1000 கூறு போட்டு அதுக்குள்ளே இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வெளிச்சமாக இருக்கக்கூடிய ஒரு இதில் அந்த வெளிச்சம்னா நம்ம சொல்லுவோம் லைட் பார்ட்டிகல்ஸ், அந்த லைட் பார்ட்டிகல்ஸ்குள்ள கடவுளும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து வெறும் இந்த திருமூலரை மட்டும்தான் சொல்லியிருக்கிறாரான்னு கேட்டால், ஔவையும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த விநாயகர் அகவல்னு சொல்லக்கூடிய நம்ம எல்லாரும் அந்த ஃபேமஸாக இருக்கக்கூடிய அந்த விநாயகர் அகவலில் அணுவுக்குள்ளே அணுவாக இருக்கிறாருன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் எட்டக்கூடிய தூரத்தில் விட்டு தள்ளி இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் ரொம்ப சின்ன சின்ன விஷயத்தில் கூட அந்த இறைவன் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. இறைவன்கிறவர் நம்ம எல்லா இடத்துலையும் இருக்கிறாருன்னு சொல்கிறோம்ல. ஸோ அதை தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. இதே விஷயத்தை பார்த்தீங்கன்னா திருவாசகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல்லையும் இதே தான் வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னுலை கதிரின் துன்புனைய அப்படின்னு ஒரு பாடல் வரி, அதில் இதுதான் சொல்லியிருப்பாங்க. சிறியவனாகவும் இருப்பான், பெரியோனாகவும் இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து யாருக்கு தெரிவாங்க அப்படின்னா, கடும் தவம் புரியணும்னா, அப்படி இல்லைன்னா தன்னை தானே அறிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தன்னைத்தானே அறிதல் அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய டாபிக்ங்க. நான் படித்து பார்த்தா ரொம்ப பெரிய டாப்பிக்கு. இதை வந்து நம்ம இன்னொரு வீடியோ கூட சொல்லலாம். நமக்குள்ளே எப்படின்னா இந்த கான்சன்ட்ரேஷனை வந்து அந்த தவம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கான்சன்ட்ரேஷனை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சுருக்கி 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 அந்த அணு அளவுன்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய மனசு வந்து அணு அளவும் அப்படி அசையாமல் வச்சு அதில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி அந்த ஒரு நிலைக்கு நம்மளை எடுத்துகிட்டு போகிறப்போ நம்ம கடவுளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் இந்த வெளிச்சம் அப்போ அப்படி பார்க்குறப்போ நமக்குள்ளே ஒரு வெளிச்சம் தெரியும்னு சொல்கிறாங்க. அந்த ஒயிட் கலரில் எனர்ஜி மாதிரி வரும், இந்த மாதிரிலாம் ரெப்ரசன்டேஷன் பண்ணுறாங்கல்ல, அதுக்கு காரணம் வந்து இதுதான். இந்த ஒளி தேகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காரணமும் இதுதான். இது வந்து இவர் மட்டும்தான் சொல்லியிருக்காரான்னு கேட்டால், போகர் சித்தரும் வந்து போகர் 7000 அப்படிங்கிற ஒரு நூல்லையும் சொல்லியிருக்கிறாரு. அதை தான் வந்து மனோன்மணியாளின் இருப்பிடம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அதனால கோவில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து அது வந்து பொய் கிடையாது. அதாவது நம்ம வந்து எப்படி நம்ம நினைக்கிறோம்னா, அது வந்து ஒரு புற தோற்றமாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அது புற தோற்றமாக அங்கே கொடுத்துருக்கிறது எல்லாமே நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ரெப்ரசன்டேஷன்ஸ் தான் அங்கே கொடுத்துருக்காங்க. அன்பை வந்து பரிமாறுங்கன்னு சொல்லி எல்லா மதங்களையும் காமனாக குறிப்பிடுறது வந்து இதுதான். அன்பை வந்து பரிமாறுங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கோவிலுக்கு உள்ளேலாம் போனீங்கன்னா, போகிறப்போ அங்கே பலிபீடம்னு ஒன்று இருக்கும். அந்த பலிபீடத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, போகிறப்போ வந்து நம்ம மனசில் இருக்கக்கூடிய வேதனை, சந்தோஷம், துக்கம் எல்லா எந்த ஒரு எண்ணங்கள் எல்லாத்தையுமே வந்து அங்கே பலியிட்டு அங்கே எந்த ஒரு உணர்வுமே இருக்காது. அந்த ஏதுமற்ற தன்மைன்னு ஒன்று இருக்கும். அந்த ஏதுமற்ற தன்மையில தான் வந்து நம்ம இறைவனை வந்து பார்க்க முடியும். அப்போ தான் வந்து நம்மளை வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக வந்து நம்மளை ஃபீல் பண்ணுவோம். இப்போது அங்கே நம்ம கோவில் அந்த மாதிரி சாமி கும்பிட வரோம் இல்லையா, அதே தான் வந்து தவத்துலேயும் வந்து பண்ணுவாங்க. தனக்குள்ளே இருக்கக்கூடிய தான் நான் தான் அப்படிங்கக்கூடிய அந்த அகங்காரம், கோபம், இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து அதை நம்ம பலியிட்டுட்டு அதாவது அதை நம்ம வந்து நம்ம விட்டுட்டு நம்ம இறைவன் அந்த அவன் ஒருவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணோம்னா, மனசை வந்து அவரை மட்டுமே நம்ம நோக்கி வந்து நம்ம இது பண்ணுறப்போ இறைத்தன்மைனா என்னன்னு நம்மளால் உணர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
இதை பற்றி உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்குது, அது மாதிரி இன்னும் நான் சொன்னதில் என்ன விவாதங்கள் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கண்ட கண்டதை வந்து விவாதம் பண்ணுறதுக்கு இதை நம்ம விவாதம் பண்ண மனிதர்களை விவாதம் பண்ணாமல் அந்த சொன்ன கருத்துக்களை வந்து விவாதம் பண்ணுறப்போ அதிலிருந்து புரிதல் நிறையா பேருக்கு வந்து அது உபயோகப்படும். ஸோ உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பார்க்கலாம். பாய்.